வணக்கங்க. இன்னைக்கு நம்ம ஒரு மூலிகை வந்து நம்ம பொரியலாக எடுத்துருக்குறோங்க. இந்த மூலிகையுடைய மருத்துவ குணங்கள் என்ன, இது எப்படி சமைக்கிறது, இது யார் யாரெல்லாம் சாப்பிட்டா வியாதிகளை குணப்படுத்த முடியும் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். இது என்ன பொரியல், இதை எப்படி செய்யறது, இது என்ன நோய்க்காக நம்ம இதை சாப்பிட்றது அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
இதுதான் துத்திக்கீரை. நம்ம ரோடு ஓரத்தில் நிறைய கிடைக்குங்க. இதில் வந்து மருத்துவ குணம் நிறைய இருக்குங்க. முக்கியமாக பைல்ஸ் பிரச்சனைக்கு அருமையான கீரை இது. இதை யாரும் பயன்படுத்துறதில்ல, அதனால தான் நாங்கள் ஐடென்டி பண்ணி காமிக்கிறோம். இதை வந்து பொரியலாக செஞ்சு சாப்பிட்லாம், சட்னியாக செஞ்சு சாப்பிட்லாம், எப்படி நமக்கு பிடிக்குதோ அந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. இன்றைக்கி நான் பொரியலாக செஞ்சு காமிக்கிறேன், எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த மாதிரி பூ ஓட்டை பூச்சியாக இருக்குங்க. சில தலையெல்லாம் பார்த்திங்கன்னா பூச்சி இருக்கும். அந்த பூச்சி இந்த தலையை விட்டுட்டு இந்த மாதிரி சுத்தமாக இருக்கிற தலையாக பார்த்து பறித்து நம்ம பொரியல் செய்யலாங்க. இப்போ இந்த மாதிரி சுத்தமாக இருக்கிறத எடுத்துக்கோங்க. இப்படி நம்ம காம்பை விட்டுட்டு இலையை மட்டும் கட் பண்ணிக்கலாங்க. ஆனால் பூச்சி இருக்கும், கொஞ்சம் கவனமாக செஞ்சு தான் ஆகணுங்க. இந்த காம்பு வேண்டியது இல்லை. இப்படி பறித்து இது வந்து நம்ம இயற்கையாகவே அப்படியே நல்லா க்ளீன் பண்ணிட்டுங்க. தேன் தடவி இப்படி மேலே கீழே ரெண்டு சைடும் தேன் தடவி நம்ம வெத்தலை சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்லாங்க. அருமையான மெடிசனு. நானும் சாப்பிட்ருக்குறேங்க, பைல்ஸ் பிரச்சனைக்கு சாப்பிட்டு நல்ல ரெக்கவர் ஆகிருக்குங்க. அதனால் உங்களுக்கு இப்படி எல்லாம் பொரியல் செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் நல்லா இது தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் தேன் தடவி அப்படியே வெத்தலை போல் சாப்பிட்டுக்கலாங்க. இதெல்லாம் நல்ல சுத்தமான இலையாக பறிச்சுட்டுங்க பொரியல் செய்யலாங்க. பாருங்கள், நல்லா பூச்சி இல்லாத தலையாக பறித்து நம்ம சுத்தமாக நல்லா தண்ணியில் அலாசிட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அலாசுறதை விட நல்லா தலையை அலாசிட்டு அப்புறமா கட் பண்ணி பொரியல் செஞ்சுக்கலாங்க. நல்லா ஒரு 2-3 டைம் நல்லா சுத்தமாக கழுவிடுங்க. ஏன்னா ரோடு ஓர பகுதியில் இருக்கிறதுனால டஸ்ட் இருக்கும், அதுக்காக தானுங்க. க்ளீன் பண்ண இலையை வந்து நல்லா இப்படி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நார்மலாக ஆஸ் யூஷுவல் கீரை பொரியல் செய்கிற மாதிரியே தான், வேறு எந்த வித்தியாசமும் இல்லைங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்க எல்லாரும் சாப்பிட்லாம். பைல்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும்தான் இதை சாப்பிட்ணுன்னு கிடையாதுங்க. வாரம் ஒரு முறை நம்ம யார் வேணாலும் இந்த கீரை எல்லா கீரையும் பயன்படுத்துகிற மாதிரி நம்ம இதையும் பயன்படுத்திக்கலாங்க. இதை நீங்கள் இப்படி இந்த அளவுக்கு எல்லாம் செய்ய முடியலன்னா கூட சட்னி மாதிரி கூட நீங்கள் நார்மலாக நம்ம எப்படி புதினா சட்னி, மல்லி சட்னி, கருவேப்பிலை சட்னி செய்கிற மாதிரிங்க இதையும் நம்ம சட்னி மாதிரி ஒரு பிடி இவ்வளோ நல்லா ஒரு பிடி தலையை எடுத்து நம்ம அதே போல் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஏதாவது ஒரு விதத்துலங்க நம்மளுக்கு இந்த துத்தி கீரை நம்ம பயன்படுத்தணும். முடிஞ்ச அளவு வாரம் ஒரு முறை பயன்படுத்துங்க, சிறப்பாக இருக்குங்க. சின்ன குழந்தைங்க நிறைய பேர் ஸ்நாக்ஸு இந்த பிஸ்கட் எல்லாம் சாப்பிட்டுட்டு மோஷன் வர முடியாமல் கஷ்டப்படுறாங்க. நம்ம அதை வந்து சின்ன குழந்தையிலே கவனிக்காமல் விட்டுடுறோம். அவங்களுக்கு கூட நீங்கள் இது செஞ்சு கொடுக்கலாங்க. இல்லை அவங்க சட்னி சாப்பிட மாட்டாங்கன்னா கூட தோசை இட்லி விரும்பி சாப்பிட்ற குழந்தைங்க நிறைய பேர் இருப்பாங்க. இதை வந்து மிக்சியில் போட்டு ஒரு ஸ்டோக் அரைச்சி அந்த சாறு வடித்து மாவில் கலந்து தோசையாக சுட்டு கொடுங்க. ஏதாவது ஒரு விதத்தில் இந்த கீரையை பயன்படுத்தும் பொழுது நம்ம சின்ன குழந்தைங்கள இருந்தே இந்த பிரச்சனையை நம்ம சரி பண்ணிக்கலாங்க. அதனால் முடிஞ்ச அளவு இதை பயன்படுத்துங்க ஏதாவது ஒரு விதத்தில். அவ்வளோதாங்க, எல்லா கீரையும் நம்ம க்ளீனாக கட் பண்ணிட்டோம். இனி வந்து பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஆஸ் யூஷுவல் மாதிரியே தாங்க கீரை பொரியலுக்கு செய்ய தேவையான பொருட்கள். தாளிப்புக்கு கடுகு, சீரகம், கடலப்பருப்பு, உளுந்து, வெங்காயம். சின்ன வெங்காயம் முடிஞ்ச அளவு எல்லா சமையலுக்கும் சின்ன வெங்காயம் பயன்படுத்த பாருங்கள், அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு பல் பூண்டு, காரத்துக்கு ஏற்ப மிளகாய், வரமிளகாய் கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேங்காய் துருவல், தேங்காய் துருவலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு அது பிடிக்கலன்னா நிலக்கடலையை வறுத்து தூள் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடிங்க. இது எல்லாமே பயன்படுத்தி நம்ம பொரியல் இப்போ செய்ய ஆரம்பிக்கலாங்க. இல்லைங்க, அடுப்பத்தை வச்சு பொரியல் செய்யறதுக்கு தேவையான ஒரு கடாய் வச்சுக்கோங்க. சுத்தமான கடலெண்ணெய்ங்க, இது கொஞ்சமாக பயன்படுத்திக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது கூட கடலைப்பருப்பு 1/4 ஸ்பூனு, உளுந்தம்பருப்பு. கடுகு பொரிஞ்ச உடனே சீரகம் போடுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா கருகிடும். அதனால் கடுகு நல்லா பொரிஞ்சுதுங்க. இப்போ சீரகத்தை சேர்த்துக்கோங்க. இது கூட காரத்துக்கேற்ப வரமிளகாய் எல்லாம் பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயமும் பூண்டும் கட் பண்ணி வச்சுருக்கிறது பயன்படுத்திக்கோங்க. உங்கள் தேவைக்கேற்ப வெங்காயம் நல்லா ஒரு புடி வெங்காயம் போட்டால் நல்லா இருக்குங்க. இப்படி நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டு கீரையை அப்படியே எடுத்து போட்டுக்கோங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடும் போதே நீங்கள் ஒரு வளவளப்பு தன்மை இருக்குங்க இந்த கீரையில். அதுதான் நம்மளுக்கு வந்து இந்த வயிற்று புண்ணு, இந்த பைல்ஸ் பிரச்சனை, ஆசனவாய் புண்ணு எல்லாத்துக்குமே இது அருமையான மருந்துங்க. அதனால் இந்த கீரை நல்லா சீக்கிரமாக குயிக்காக வெந்துடும். நீங்கள் நல்லா 2 வணக்கு வணக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க.
கல்லுப்பு பயன்படுத்துங்க. தூளுப்பை விட கல்லுப்பு பயன்படுத்துங்க, சிறப்பானது. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா ஒரு கலர் கலரி விட்டு நல்லா வணங்கியாச்சுங்க. இப்போ சுடுதண்ணி ஃபஸ்ட்டே நான் காய வச்சுட்டேங்க. சீக்கிரமாக வெந்துடும் கீரை. அதனால தேவையான அளவுக்கு கீரை வேகிற அளவுக்கு சுடுதண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற்றிட்டிங்கன்னா சீக்கிரமாக கீரை வெந்துடும். அவ்வளோதாங்க. முடிஞ்ச அளவு கீரையை மூடி வைக்காமல் அப்படியே வேக வச்சு பயன்படுத்த பாருங்கள். எந்த கீரையாக இருந்தாலும் நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா கிளறி விட்டு நல்லா வேக வச்சுட்டு அப்புறம் எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா கிளறி விடுங்க. அப்போ தான் கீரை சீக்கிரமாக நல்லா சேர மலண்டு வெந்து வரும். அருமையாக துத்தி கீரை நல்லா மாவு மாதிரி நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்க எப்படி அந்த வளவளப்பு, நீங்கள் எப்படி நசுக்கி பார்த்தீங்கன்னாவே சாப்பிடும்போது ஒரு வளவளப்பு வரும், அந்த தன்மை இருக்கும். அருமையாக வெந்துருச்சுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எப்போவுமே எந்த கீரை சமையல் பண்ணாலும் ஃபஸ்ட்டு நல்லா சுடுதண்ணியை காய வச்சு சூடாக ஊற்றிட்டிங்கன்னா குயிக்காக வேலையாயிடுங்க. நம்மளுக்கு அந்த தன்மை மாறாமல் நம்மளுக்கு உணவும் கிடைக்குங்களே. இப்போ நல்லா அந்த தண்ணி சுண்ட வந்துருச்சுங்க. வந்ததுக்கப்புறம் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு தேங்காய் துருவல் பிடிக்கல அப்படின்னா நிலக்கடலை வறுத்து அதை பவுட்ரு பண்ணியும் போட்டுக்கிட்டால் அருமையாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவல் போட்டுக்கலாங்க. அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், கீரை ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம்.
ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், துத்திக்கீரை பொரியல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு எந்த சிரமமும் இருக்காது. இது அருமையான ஒரு மெடிசனுங்க. நிறைய பேர் பைல்ஸ் பிரச்சனையினால அவதிப்படுறாங்க. காரணம், முக்கிய காரணம் ஸ்ட்ரெஸ்ஸு தாங்க. அடுத்து அவங்க செய்கிற வேலைங்க. நிறைய பேருக்கு சிஸ்டம் ஒர்க்கு தானுங்க. அதனால் உட்காந்துட்டே இருக்கிறதுனால அந்த ஆசனவாய் பகுதி ஹீட் ஆகி மோஷன் ப்ராப்ளம் வந்துடுது. அந்த இடத்துல பிரச்சனை இருக்கிறது யாருமே வெளிப்படுத்துறதில்ல. பெற்றோர்கிட்டையும் சொல்கிறதில்ல, டாக்டர்கிட்ட போகிறதுக்கும் ரொம்ப யோசிக்கிறாங்க. துத்தி கீரை பொரியல் இந்த மாதிரி நான் இப்போ செஞ்ச மெத்தட்லேயே செஞ்சு சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும்.
ட்ரை பண்ணுங்க.
மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா உணவே மருந்துன்றோம். நம்ம கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து தமிழ் மருத்துவம் தான், மூலிகை தாங்க. நம்ம இந்த ஒரு துத்தி கீரையை வந்து நம்ம எப்படி சமைக்கிறது, இந்த துத்திக்கீரையினால் என்ன நன்மை, இதை எப்படி சமைச்சு சாப்பிட்றது அப்படின்றத தான் இன்னைக்கு நல்ல பதிவுங்க. இந்த சமைக்கிறத பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் மனைவி கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி நான் வந்து இடையில வந்து டாப் பண்ணிவிட்டு இதை வந்து சாப்பிட்டு ருசித்து சைடு எஃபெக்ட் இல்லாமல் இருக்குதா அப்படின்றதுக்காக இதை கொடுக்குறேன். இந்த துத்திக்கீரையை பொறுத்தளவுக்கு எல்லாருமே இதை உணவே மருந்துன்ற முறையில் எடுத்துக்கலாம். பைல்ஸ் மட்டுமல்ல, உடலில் குடல் பிரச்சனை இருந்தாலும் சரி, மலச்சிக்கல் இருந்தாலும் சரி, ஆசன வாயில புண்ணு இருந்தாலும் சரி, குடலில் புண்ணு இருந்தாலும் சரி, மூலம் இருந்தாலும் சரி, வெளி மூலம் இருந்தாலும் சரி, அதை அத்தனையும் முற்றிலும் குணப்படுத்த முடியும் இந்த துத்திக்கீரை. இந்த துத்திக்கீரை வந்து சின்னவங்களிருந்து பெரியவங்க இருந்து எல்லாமே சாப்பிட்லாம். துத்திக்கீரை வெறும் பச்சை கீரையாகவும் சாப்பிட்லாம், பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம், கடைஞ்சு சாப்பிட்லாம், ஜூஸ் போட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரி பல வழியில் வந்து இந்த கீரையை நம்ம எடுத்துக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த கீரையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு பாசி பருப்பு போட்டு கடைஞ்சி கடைசலாக எடுத்து களிக்கு எடுத்துங்க. மலத்தை இலக்கி வெளியில் கொண்டுட்டு போகும். மூலத்தை வந்து சீக்கிரமாக சுருக்க ஆரம்பிக்கும். உடல் உஷ்ணத்தை குறைக்க ஆரம்பிக்கும். அதே போல் சோற்றுக்கற்றாழையும் எடுத்தீங்கனாலும் இந்த பயன்பாட்டுக்கு வரும். மூலத்தை பொறுத்தளவுக்கு குணப்படுத்துக்கு ஒரு ஆற்றல் உண்டு. அதே மாதிரி பிபி இருக்கிறவங்களுக்கு துத்திக்கீரை சாப்பிட்றது ஒரு சிறப்பு. சுகர் உள்ளவங்களும் இந்த துத்திக்கீரை எடுக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பு. சொல்ல போனீங்கன்னா எந்த வியாதி இருந்தாலும் சரி துத்திக்கீரை எடுக்கிறதுனால தவறுதல் கிடையாது. எந்த மாத்திரை மருந்து எடுத்தீங்கனாலும் துத்திக்கீரை எடுக்கிறதுனால தவறுதல் கிடையாது. எல்லாருமே உணவே மருந்துன்ற முறையில் இதை எடுத்துக்கணும். சிறிதளவு இன்னும் ஒரு 2 வாய் சாப்பிட்டுட்டு நம்ம இந்த வீடியோ வந்து எண்ட் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி எடுத்துக்கங்க. இந்த கீரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் மதியானம் எடுத்துக்கங்க, தப்பு கிடையாது. சில பேர்த்துக்கு ஜீரண சக்தி ஆகாதனால நைட் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? முடிஞ்சால் இந்த கீரைக்கு நெய் கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கிறது சிறப்பு, இன்னும் ரொம்ப சிறப்புன்னு வச்சுங்களேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொரியல் எடுத்துட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு நம்ம கமெண்ட்ல கொடுங்க. இதோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்றது ஒரு 10 நாள் பயன்படுத்துங்க. வாரத்தில் 2 நாள் 3 நாள் துத்திக்கீரை எடுத்துங்க. இந்த துத்திக்கீரை எப்படிலாம் பயன்படுத்தலாம்னு எங்கள் வீட்டில் சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் நான் உங்களுக்கு சில விஷயத்தை நான் சொல்ல வேண்டிய கருத்து உண்டு. ஏன்னா நான் இல்லாத முறையை வந்து வீடியோ போடுறதுக்கு டைம் இல்லை. நான் வெளியில் எதுனா வெளியில் போகிற மாதிரி இருந்தேன்னா என்னுடைய மனைவிக்கிட்டே சில விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு இருப்போம். அவங்களுக்கும் வந்து இந்த தமிழ் மருத்துவத்தில் ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம வீடியோவில் பொறுத்தளவுக்கு APKvlogsல பார்த்தீங்கன்னா எங்கள் மனைவியும் நானும் இருவரும் சேர்ந்து இந்த தமிழ் மருத்துவத்தை நம்ம வளர்ச்சி கொண்டுட்டு வரணும், இந்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுறோம் அப்படின்றத இந்த தருமபுரி மாவட்டம் வந்ததுலேருந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இனிமேல்ட்டு நிறைய விஷயங்கள் நிறைய வரும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம உறவினர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை உறவினருக்கு சொல்லிக் கொடுங்க. அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுங்க. என்னைக்கா இருந்தாலும் மருத்துவத்தை நீங்கள் உள்ளார போய் பார்த்து செல்ஃபாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த துத்திக்கீரையை பொறுத்த அளவுக்கு வந்து எப்படிலாம் சமைக்கணும், என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றது உங்களுக்கு ஏற்கனவே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது யார் யாரெல்லாம் எடுத்துக்கணும், எப்படி எடுத்துக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த பதிவு உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு எடுத்துக்கிட்டு கமெண்டில் கொடுங்க. அப்படி கமெண்டில் கொடுக்க தெரியாதுங்க, எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து வாய்ஸ் மெசேஜ் போட்டு கொடுங்க. வேறு எதில் செய்யணும் உங்களுக்கு கருத்துக்கள் நிறையா இருந்தாலும் தெரிவிங்க, அதை பற்றி நாம் பதிவை போடுவோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நாள் ஒரு மொழியில். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க.